ஒரு சிறிய கிராமத்தில் அரவிந்த் என்ற மாணவன் வாழ்ந்தான். அவன் புத்திசாலிதான். ஆனால் தேர்வில் எப்போதும் சராசரி மதிப்பெண்கள்தான். அவன் மனதில் ஒரு கேள்வி: நான் ஏன் வெற்றி பெற முடியவில்லை? ஒரு நாள் அவன் தனது ஆசானைச் சந்தித்தான். ஆசிரியரே, நான் நிறைய படிக்கிறேன். ஆனாலும் மதிப்பெண் குறைவு. ஏன் இப்படி? ஆசிரியர் மெதுவாகச் சிரித்தார். அரவிந்தா, படிப்பது மட்டும் போதாது, நினைவில் நிற்கும் விதத்தில் படிக்கணும். நாள்தோறும் சிறு இலக்குகளை வை. அவற்றை அடைவதுதான் பெரிய வெற்றிக்கு வழி. அந்த வார்த்தைகள் அரவிந்தின் மனதில் பதிந்தன. அவன் அந்த நாளிலிருந்து நேரம் பார்த்து ஒழுங்காக படிக்கத் தொடங்கினான். இரவு பகல் பார்க்காமல் தன் முழு கவனத்துடன் தன் நினைவில் வைத்துக்கொள்ள மிகவும் உழைத்தான். அவன் பெற்றோரும் அவனுக்கு முழுவதும் உறுதுணையாக இருந்தனர். தாயும் தந்தையும் அவன் நன்கு படிக்க வேண்டும் என்று மிகவும் விரும்பினார்கள். ஒவ்வொரு நாளும் தன் முன்னேற்றத்தை பதிவு செய்தான். தோல்வியை பயப்படாமல் அதை பாடமாக எடுத்துக்கொண்டான். மாதங்கள் கடந்து தேர்வு முடிவுகள் வந்தன. அரவிந்த் பள்ளியில் முதலிடம் பெற்றான். அவன் மகிழ்ச்சியுடன் ஆசானை அணைத்தான். இதுவே வெற்றியின் ரகசியம் மகனே. அழுத்தமின்றி ஒழுங்காக உழைத்தால் வெற்றி உன்னுடையது. வெற்றி என்பது ஒரு நாள் நிகழ்ச்சி அல்ல. ஒவ்வொரு நாளும் உன் முயற்சியால் உருவாகும் ஒரு பயணம். அதை தொடங்கு. இன்றுதான்.